Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகாருண். தினந்தோறும் நாம் ஆசனங்கள் மற்றும் முதிரைகள் பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இன்னைக்கு முதுகை வலிமைப்படுத்தக்கூடிய இரண்டு அற்புதமான ஆசனங்கள், அப்புறம் முதுகு வலி இருக்கிறவங்க அதிலிருந்து மீள்றதுக்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான முதிரை. இதை வெறும் ஒரு 7 நிமிடங்கள் 3 வேளை பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், சூப்பரான ரிசல்ட்ஸை உங்களால் கெயின் பண்ண முடியும். இந்த ஆசனங்கள் மற்றும் முத்திரை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த முத்திரைக்கு முதுகு முத்திரை அப்படின்னே பேர். இந்த முத்திரையை முதல்ல பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தொடர்ந்து இந்த முதிரையை நீங்கள் பயிற்சி செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் படுத்த நிலையில் கூட பயிற்சி செஞ்சுக்கலாம். முதுகு வலி உள்ள எல்லாருக்குமே இது ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னா, நம்மளோட இடது கையில் இந்த ஆட்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இந்த ஆட்காட்டி விரலை இந்த மாதிரி மடிச்சுக்கணும். இடது கையில் உள்ள ஆட்காட்டி விரலை இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த கட்டை விரலை அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எப்படி? இதுக்கு வந்து அர்த்த சின்முத்திரை அப்படின்னு பெயர். இடது கையில் உள்ள ஆட்காட்டி விரலை இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த கட்டை விரலை இது மேலே வச்சுட்டு உங்களோட வலது கையில் உங்களோட சுண்டு விரல், அப்புறம் நடுவிரல் மற்றும் கட்டை விரல் இந்த மூன்றையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கணும். சுண்டு விரல், நடுவிரல் மற்றும் கட்டை விரல் இந்த மூணையும் ஒன்றா சேர்த்துட்டு இதை இரண்டையுமே இந்த மாதிரி மேல் நோக்கி திருப்பி வச்சுட்டு முதுகை நேராக வச்சுக்கணும். கண்கள் மூடி இந்த முதிரையில் ஒரு 7 நிமிடங்கள் வரைக்கும் பயிற்சி செய்யணும். நாள் ஒன்றுக்கு 3 வேளை வரைக்கும் இந்த முதிரையை நீங்கள் பயிற்சி செய்யலாம். ஒண்டர்ஃபுல்லான ரிசல்ட்ஸை ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு கொடுக்கக்கூடியது. 21 நாட்களில் உங்களால் இதில் வந்து டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ண முடியும். இதற்கடுத்ததாக முதுகெலும்பை வலிமைப்படுத்தக்கூடிய 2 ஆசனங்கள் என்னங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். இந்த 2 ஆசனங்களையும் நம்ம படுத்த நிலையில தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படின்னா, முதல்ல நாம் பண்ண போகிறது பிரிட்ஜ் போஸ், சேது பந்த ஆசனம் அப்படின்னு பேர். எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னா, கைகள் இரண்டையும் உடல் ஒட்டி இந்த மாதிரி பக்கத்தில் வச்சுக்கிட்டு 2 கால்களையுமே மடிச்சுக்கணும். மெதுவாக உங்களோட இடுப்பை மேல் நோக்கி இந்த மாதிரி உயர்த்தி முதுகை நேராக வச்சுக்கோங்க. இடுப்பை நல்லா மேல் நோக்கி தூக்கிட்டு நார்மலாக ப்ரீத் பண்ணி இந்த பொசிஷனில் ஸ்டே பண்ணுங்கள்.
இதில் ஒரு 20லேருந்து 30 வினாடிகள் வரைக்கும் நீங்கள் ஸ்டே பண்ணலாம். அதுக்கப்புறமா இடுப்பு மெதுவாக கீழே இறக்கி கால்களை நீட்டிக்கணும். இதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இரண்டாவதாக நம்ம பண்ண போகிற ஆசனத்துக்கு பவன முக்தாசனா அப்படின்னு பேர், ஒயின் ரிலீஸ் போஸ். இதுக்கு நாம் ரெண்டு கால்களையுமே இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த ரெண்டு கால்களோட தொடைப்பகுதியுமே உங்கள் வயிறு மேலே வர்ற மாதிரி இப்படி எடுத்துக்கணும். இரண்டு கைகளாலையும் இந்த மாதிரி பிடிச்சி வயிறை நல்லா அழுத்திக்கணும். பாதங்கள் முகத்தை பார்த்த மாதிரி திரும்பி இருக்கணும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வயிறை வந்து அழுத்துங்க. இந்த ஆசனம் உடலில் இருக்கிற தேவையில்லாத வாயுக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு 20 செகண்ட்ஸ் வரைக்கும் இந்த பொசிஷனில் ஸ்டே பண்ணிவிட்டு அதற்கப்புறமா கைகளை ரிலீஸ் பண்ணி கால்களை கீழே வச்சு கால்கள் நீட்டிக்கலாம். சரி நேயர்களே, இன்றைக்கி நாம் முதுகெலும்பை வலுப்படுத்தக்கூடிய, முதுகு வலியை தீர்க்கக்கூடிய 2 ஆசனங்கள் மற்றும் ஒரு அற்புதமான முதிரை இதெல்லாம் பார்த்துருக்கோம். இவை எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டதோட தொடர்ந்து பயிற்சியும் செய்யுங்க. உங்களுக்கு மிக நல்ல பலன்களை இது மிக விரைவாகவே கொடுக்க ஆரம்பிக்கும். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு ஆசனாஸ் அண்ட் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.